Dewdrops in the Palmyrah Grove என்ற நூலினை அறிமுகம் செய்வதற்காக முனைவர் சுல்தான் அகமது இஸ்மாயில், உறுப்பினர், தமிழ்நாடு மாநில திட்டக்குழு அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். Dewdrops in the Palmyrah Grove, அதான் அந்த புக்குடைய தலைப்பு கொடுத்துருந்தாங்க. எனக்கு முந்தி திரு பிரேம் அவர்களும் திரு சாம்ராஜ் அவர்களும் ரெண்டு புத்தகத்தை பற்றி சொன்னீங்க. அதில் முக்கியமாக நீங்கள் பேசின புக்கை வந்து ஆங்கில புக்கை வந்து நான் கொஞ்சம் ப்ரூஃப் கரெக்ஷன் பண்ணேன். அப்போ அதில் வந்து இந்த பாத்ரூமில் குளித்தாங்க, தண்ணி சுட்டுச்சு எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அது இன்னும் மாறல. நான் ஒரு தடவை டென்மார்க் போயிருந்தேன், அங்கே வீட்டில் போய் தங்கணும், குளிக்கிறதுக்கு போனோம்னாங்க. இங்கே குளிக்க முடியாதுங்க அப்படின்னாங்க. ஏங்க அப்படின்னேன், குளித்தா கீழே தண்ணி போவாங்க, டாய்லெட் மட்டும் தான் யூஸ் பண்ணலாம், குளிக்கக்கூடாது அப்படின்னாங்க. பின்ன குளிக்கணுன்னா எங்கே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். ரயில்வே ஸ்டேஷன் போகணுன்னாங்க. ஸோ ரயில்வே ஸ்டேஷன் போனோம். அங்கே வந்து ஒரு காயின் அவங்க பே பண்ணி காயின் வாங்கிக்கணும். அந்த காயினை போட்டோன்னா தண்ணி வரும். கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் தண்ணி நின்றுடும். அதுக்குள்ளார நீங்கள் குளிச்சுட்டு வெளியே வந்துடணும்னு சொன்னோம். ஸோ இன்னும் அந்த பிரச்சனைகள் அங்கே இருக்குது, ஒன்றும் மாறல. அது ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டாவது, இந்த டியூ ட்ராப்ஸ்ன்னு சொல்லும்போது என்னுடைய ஆசிரியர் அடிக்கடி சொல்லுவார், what is death அப்படின்னு. ப்ரொஃபஸர் நந்தகுமார் அப்படி இருந்தார். What is death, அந்த டியூ ட்ராப்ஸுக்கு சொல்லுவார், death is a dancing dew drop, death is a dancing dew drop at the tip of a blade of grass அப்படின்னுவார். எப்போ சொட்டோன்னு தெரியாது. அதே மாதிரி தான் அந்த கதையும் போகுது, அந்த கதையும் அப்படியே போகுது. முக்கியமாக வந்து நான் வந்து ஆத்தர் மிஸ்டர் செல்வம் அருளானந்தம் அவர்களுக்கும் டிரான்ஸ்லேட்டர் மிஸ்டர் மணி வேலுப்பிள்ளை அவர்களுக்கும் புக் வைப்புக்கு முக்கியமாக வந்து நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஹர்ஷா எப்படின்னா எனக்கு வந்து ஒரு மேன் ஃப்ரைடே, இந்த ராபின்சன் க்ரூஸோ புக்கு படிச்சிருப்பீங்க பழைய ஆளுங்க, அதில் மேன் ஃப்ரைடே எதுக்கு எடுத்தாலும் ஹெல்ப் பண்ணோம் இல்லையா. நான் என்னுடைய புத்தகம் ஒன்று வேர்மிங் my வே அப்படின்ட்டு எமரால்ட் பப்ளிஷர்ஸில் பப்ளிஷ் பண்ணும்போது அவங்க அங்கே இருந்தாங்க, மனோகரன் அவங்க எல்லாம் அங்கே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது தமிழாக்கம் செய்யும்போது வேடிக்கை என்ன ஆச்சுன்னா, அது இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தாங்க மொழிபெயர்ப்புக்கு. ஒரு அருமையான மொழிபெயர்ப்பு பண்ணாங்க. அது ஏன் கேட்குறீங்க, கூகுள் மாமா கிட்ட கேட்டு எழுதுனாங்க போல இருக்குது. ஏன்னா எப்போ தெரிஞ்சிட்டேன்னா, நான் என்னுடைய புக்கை எழுதும்போது ரிசர்ச் கேண்டிடேட் அப்படின்னு போட்டிருந்தேன். அதுக்கு அவங்க வந்து ஆராய்ச்சி வேட்பாளர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதனால தான் நான் வந்து இந்த டிரான்ஸ்லேட்டருக்கு வந்து நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். Because அப்போ தான் வந்து மார்த்தா அப்படின்னு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு ப்ரொஃபஸர் வந்திருந்தாங்க, டிரான்ஸ்லேட்டர். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மொழிபெயர்ப்பு செய்யும்போது you must read with your ears அப்படின்னாங்க. காதால் படிக்கணும் அப்படின்னாங்க, கண்ணால் படிக்கக்கூடாது அப்படின்னு. அதாவது வேற ஒருத்தர் பேசுகிறது உங்கள் காதில் உழுந்து அதை வந்து நீங்கள் எழுதணுமே தவிர நீங்கள் படித்து மொழிபெயர்ப்பு செய்யக்கூடாதுங்கிற ஒரு கருத்து முன் வச்சாங்க. அந்த மாதிரி சிறப்பாக நீங்கள் வந்து அவர் சொன்னதெல்லாம் கேட்டு ஒழுங்காக வந்து பியூட்டிஃபுல்லாக நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறீங்க. என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அதுவும் புக் வைப்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஃபஸ்ட்டு பப்ளிகேஷன்ஸ் வெளியே வந்திருக்கு. இன்னும் நிறைய நீங்கள் பண்ணணும்.
எனக்கு பிடிச்சதில் வந்து முக்கியமாக வந்து சொல்லும்போது I think தம்பி சொன்னார், பிரேம், உங்கள் வேலையை பற்றி நீங்கள் சொல்லணும் அப்படின்ட்டு. நீங்கள் தானே சொன்னீங்க அது. இது என்னுடைய ஆசிரியர் சொன்னார். நான் இந்த மண்புழு உரம் அந்த காலத்தில் ஆரம்பிக்கும்போது 78 79 மண்புழு உரம் நாட்டுக்கு ஆரம்பிக்கும்போது என் பேராசிரியர் சொல்லுவார், ஏன்னா நீ உன் ஒர்க்கை பற்றி பேச மாட்டேங்கிற அப்படின்னாரு. நான் எப்படி சார் பேச முடியும் அப்படின்னேன். உன் வேலையை பற்றி நீ பேசலாம், வேறு எவனா பேசுவான் அப்படின்னாரு. அந்த மாதிரி நீங்கள் பேசியிருக்கிறீங்க, ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த 3 சென்டென்சஸ் நீங்கள் யூஸ் பண்ணது சார். அதாவது our boys were always at the forefront. ஒன்று, ஹையர் எஜுகேஷன் படிக்கணும் அவங்க மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது, அதனால் கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா செலெக்ஷன் பேட்டர்ன் வேறு வித்தியாசமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போகணும், அதுக்கு ஏதாவது பணம் சம்பாதிக்கணும், இதுவே அவங்க மனசில் ஓடிட்டு இருந்தது, உங்கள் மனசுலையும் ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ரிபல் குரூப், அது வந்து எப்படி லிபரேஷன், இது வந்து மனசில் ஓடிட்டுருக்கு. இது மூணை வச்சு கருத்து வச்சு தான் சொல்கிறாங்க. நாங்கள் 76ல் ஸ்ரீலங்கா போயிருந்தோங்க. ரொம்ப அருமையான அப்போ வந்து சிஸ்டம். நீங்கள் எக்மோர் ஸ்டேஷனில் போயிட்டு ஐலாண்ட் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு டிக்கெட் வாங்கிக்கணும். தேர்ட் கிளாஸ், அந்த நம்ம செகண்ட் கிளாஸ் டிக்கெட் ட்ரெயின். அந்த ட்ரெயின் நேராக ராமேஸ்வரம் வரைக்கும் போகும். அதே டிக்கெட்டில் அந்த கப்பலில் வந்து உங்களுக்கு தலைமன்னார் வரைக்கும் கொண்டு போவாங்க. அதே டிக்கெட்டில் மன்னார்லேருந்து ஸ்டேஷன்லேருந்து கொழம்பு வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி இருந்த இது ரெண்டு நாடுகள் இது நான் போயிருக்கிறேன் அதில். ஸோ அது ஒரே டிக்கெட். அப்போ நாங்கள் வந்து பெரதின பல்கலைக்கழகத்தில் போய் தங்கியிருக்கும்பொழுது என்னுடைய மாணவர்கள் கூட்டின்னு போயிருந்தேன். ஒரு 20 மாணவர்கள் என்கிட்ட படிச்சிருந்த மாணவர்கள். நான் பேராசிரியராக இருக்கும்போது அங்கே இருந்த மாணவர்கள்கிட்ட பேசுறதுக்கு நாங்கள் போயிட்டு படுத்துக்கும் போது என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்கிட்ட சொன்னாங்க மறுநாள் காலையில், அவர் உங்கள் பேராசிரியரா இல்லை உங்கள் சொந்தக்காரரா அப்படின்னு கேட்டாங்களாம். ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, இங்கே பேராசிரியர்கள் எங்ககிட்ட பேச மாட்டாங்க, எங்கள் கூட பழக மாட்டாங்க, புக்கு கூட கொடுக்க மாட்டாங்க, புக்கு கூட அவங்க வச்சுக்குவாங்க, நாங்கள் கெஞ்சிக்கிட்டே இருக்கணும், எங்களை படிக்க கூட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் என் கண்ணால் அதெல்லாம் பார்த்துட்டு வந்தேன் நான். ஸோ மறுநாள் வந்து அந்த மாணவர்களோடு நான் ஒரு இன்ட்ராக்ஷன் பண்ணி பேசி அவங்க, because science subject அதே சப்ஜெக்ட் இருந்ததால் அவங்களோட பேசி நாங்கள் வெளியே வந்தோம். என்ன ஒன்று, ஐயா வந்து கொஞ்சம் சாதாரண ஆள் இல்லை. அந்த ஃபஸ்ட்டு அந்த புக்கு படிக்கும்போது ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். ஒரே எம்ஜிஆர், சிவாஜி அதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் அதிகமாக சொல்ல விரும்பலை. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு அதெல்லாம் இருக்குது. நிறைய டைம் எடுக்கக்கூடாது. ஏன்னா ரவிக்குமார் சார் வந்து கொஞ்சம் அங்கே முன்கூட்டியே சைகை காமிச்சார். பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, பிளானிங் கமிஷன் மெம்பர்ஸ் மாதிரி கிடையாது. அது வாத்தியார் தொழிலில் ஓரக்கண்ணால் பார்த்துட்டேன். ஆனால் நான் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுக்கிறேன். அதாவது இந்த புக்கில் வந்து நீங்கள் மிக்சர் பார்க்கலாம், உண்மையான மிக்சர். இதில் ட்ராஜடி இருக்குது, இதில் காமெடி இருக்குது, இதில் பிளானிங் இருக்குது, ஸ்கீமிங் இருக்குது, எப்படி செய்யலாம், எப்படி, அதாவது இந்த ஃபிஷரி சேல்ஸ்லேருந்து எல்லாமே அதை பற்றி எல்லாமே இருக்குது. கொஞ்சம் லவ்வும் இருக்குது, கொஞ்சம் ரொமான்ஸும் இருக்குது. அந்த பத்மினி மேடமை பற்றி ரொம்ப அழகாக வர்ணித்து பாருங்கள், பழைய ஞாபகம் பாருங்கள், அந்த பூரிப்பு பாருங்கள். அதான் இந்த புக்கு. இந்த புக்குக்கு காரணம் ஈழம் இருந்ததோ இல்லையோ தெரியல, ஆனால் கண்டிப்பாக பத்மினி இருக்குது இந்த பர்டிகுலர் புக்கு. அதில் கொஞ்சம் குறும்புத்தனமும் நிறையா இருக்குது. என்ன ஐயா, கரெக்ட் தானே சார்? நாட்டினஸ் அதுவும் சேர்த்து இருக்குது. ஸோ அதனால் வந்து அருமையான book. I wish and pray that the book reaches several libraries and several hands. Dewdrops அப்படின்னு பேர் இருக்குது. Dewdrops does create a vibe and worthy of Book Vibe. Congratulations to you all. Congratulations to the publishers, to the author, and to the translator. And thanks to all of you for having come over here, and good luck to you all. Thank you, sir.
நன்றி. நான் ஒரு முறை மொழிபெயர்ப்பு பண்ணும்போது என்கிட்ட ஒன்று கொடுத்துருந்தாங்க. முதல்ல ஒரு ஆள் மொழிபெயர்ப்பு செஞ்சுட்டாரு. அடுத்த பிறகு இரண்டாவது முறையாக அதை நான் பார்க்கும் பொழுது சித்ரா அவனுக்கு அப்படின்னு இருந்தது. என்னன்னு பார்த்தா எனக்கு ஒரே டவுட், அந்த மூலப்பிரதி எடுத்து பார்க்குறேன், சித்ரா அவனியும் அப்படிங்கிறத சித்ரா அவனுக்குன்னு போட்டு வச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய குளறுபடிகள்லாம் நடக்கும். அது எதுவுமே இல்லாமல் மிக சிறப்பாக மணி வேலுப்பிள்ளை அவர்கள் இந்த மூன்று புத்தகங்களையும் சிறப்பாக மொழிபெயர்த்துள்ளார். அவர்களுக்கு நம் குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.